மயானக்காளி மந்திராலயத்திலிருந்து பால்முனி சித்தன் ஆன்மீக அன்பு உறவுகளே, தர்மயுத்தம் சேனல் மூலியமாக அடுத்த பதிவில் நாம் சந்தித்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடியது ருத்ர தேவதை உபாசன எந்திரம். ருத்ர தேவதை உபாசன எந்திரம். இந்த பாருங்க, ருத்ர தேவதை உபாசன எந்திரம். ருத்ர தேவதை உபாசன எந்திரம். ருத்ர தேவதை உபாசன எந்திரம். இப்போ நம்ம இது எதற்கு பயன்படுகிறது, எப்படி பயன்படுத்துவது? இந்த ருத்ர தேவதை உபாச ருத்ரன் என்றால் என்ன, ருத்ர ருத்ர பூமி என்றால் என்ன? ருத்ர தேவதை என்றாலே மயானத்தில் பீடிக்கப்பட்டிருக்கக்கூடிய மயானம் என்று சொல்லலாம். மயானத்தில் இருந்து வெளியேறி குழந்தைகளை அல்லது பெரியவர்களை தாக்கக்கூடிய ஒரு தேவதை என்று சொல்லலாம். ருத்திர தேவதை. ஒரு வெள்ளிக்கிழமை நாளிலே பச்சரிசி சோறு, கருணைக்கிழங்கை அவித்து கறி, நெல் பொறி, பொறி மாவு இவைகளை ஒன்றாக சேர்த்து பிசைந்து ஒரு பெண் பாவை செய்து கொள்ள வேண்டும். அந்த பெண் பாவையை புது மண் சட்டியிலே வைத்து காதோலை கருகமணி, கருமணி, பஞ்சவர்ண நூல், ஐந்து வர்ணங்களுடைய நூல், கருப்பு நிற துணி, ஆக இந்த சட்டியிலே அந்த பொம்மையை வைத்து அதற்கு இந்த கருவளையம், கருமணி, காதோலை கருகமணி இதையெல்லாம் அலங்கரித்து கருப்பு நிற துணியால் மூடி சந்தனம் தெளித்து வெள்ளை கலர் பூக்களை அதற்கு அணிவித்து அவல் கடலை தாம்பூலம் தட்சணை வைத்து சாதம் படைத்து புண்ணாக்கு கீரை என்று சொல்லக்கூடிய ஒரு கீரை ஒன்று இருக்கிறது. புண்ணாக்கு கீரை கிராமப்புறங்களிலே இருக்கும் புண்ணாக்கு கீரை. அந்த புண்ணாக்கு கீரையை தயார் செய்து சுருட்டு, பழம், ஒன்பது காசு இதெல்லாம் சேர்த்து முடித்து வைத்து தேங்காய் உடைத்து தூப தீபம் கொடுத்து மூல மந்திரம் நான் சொல்கிறேன், அதை நூற்றி எட்டு முறை ஜெபித்து மேற்கு முகமாக தாயின் மடியில் குழந்தையை உட்கார வைத்து சொல்லணும் இந்த மந்திரத்தை. ஓம் ருத்ரி ஐயம் கிளியும் சவ்வும், ஓம் ருத்ரே ஐயம் கிளியும் சவ்வும் சர்வ பாலக்கிரக தோஷ நிவர்த்தி. பாலக்கிரக தோஷ நிவர்த்தி, அது என்ன பாலக்கிரக? குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய எவ்வித தோஷமாக இருந்தாலும் அந்த தோஷத்தை விளக்கும்படியாய் செய்வதற்கு இந்த பரிகார முறை நூற்றி எட்டு முறை சொல்லி பிறகு பன்னெண்டு முறை ஜெபித்து அந்த பாவை பொம்மையை எடுத்து குழந்தைக்கு ஒன்பது தடவை சுற்றி என்ன பெயர் பேய் பிடித்திருக்கிறது என்பதை அறிந்து அல்லது பேயின் பெயரை சொல்லி அந்தி வேளை, சாயந்தர வேளை, ஐந்து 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 அந்தி சாய்கிற நேரம், அதாவது மாலை பொழுது சூரியன் சாய்கிற நேரங்களிலே கிழக்கு திசையில் வைக்க வேண்டும். சரி, அது எப்படி வைக்கணுன்ற முறையை கேளுங்க, நான் சொல்கிறேன். இதுக்கு குலுசம் கட்டணும் இல்லையா? குழந்தைக்கு ஒரு குலுசம் கட்டணும். இது ஆட்களுக்கும் இதை செய்யலாம். நில ஆவாரை என்று சொல்லக்கூடிய மூலிகைக்கு காப்பு கட்டி சாப நிவர்த்தி செய்து உயிர் கொடுத்து அதற்கான மந்திரமாகப்பட்டது ஓ ஓ ஆ ஆ சி சீதை என்று வேர் பிடுங்கி இந்த நம்ம கீழே கொடுத்துருக்கிற இந்த எந்திரத்தை வரைந்து அதற்கு எலுமிச்சம்பழம்லாம் போட்டு தேய்ச்சி சுத்தி செய்து அதற்கு சாப நிவர்த்திகள் எல்லாம் செய்து வேற அதில் அந்த சக்கரத்தில் வைத்து சுருட்டி மஞ்சள் நூல் தான் சுற்றணும். மஞ்சள் நூல் வச்சு நல்லா சுற்றிடணும். தாயத்தில் போட்டு அடைக்கிறதில்ல. நீட்டு வாக்கில் சுருட்டிட்டு குறுக்கு வாக்கத்தில் சுற்றி பத்தியாக ஒரு தாயத்து மாதிரி ஆகிடும். அதற்கு பூவால் மஞ்சள் குங்குமம் வைத்து பூவால் அலங்கரித்து தாம்பூல தட்சணை போல் மவள் பொறி கடலை வைத்து தேங்காய் உடைத்து தீபம் தீபம் கொடுத்து அந்த தாயத்துக்கான ம மந்திரம் பாருங்கள். முதல்ல வேர் பிடுங்கிறதுக்கான ஒரு மந்திரத்தை சொல்லியிருக்கிறேன். பாலகிரக தோஷத்துக்கான மந்திரத்தை சொல்லியிருக்கிறேன்.
இப்போ இந்த தாயத்துக்கு சக்தி ஏறுவதற்காகவும் அந்த குழந்தை தோஷத்திலிருந்து நிவாரணம் பெறுவதற்காகவும் மந்திரம் இப்போ நான் சொல்கிறேன். அப்போ பாட்டு பாட்டாக எழுதிக்கணும். அறிவோம் அற நசி அகார மந்திர ஆசுகோர சுரூபா. அதெல்லாம் அப்படிலாம் சொன்னால் உங்களுக்கு புரியாது. அறிவோம் அரணசி அகார மந்திர அகோர ரூபா அகோர பட்சி இப்பிள்ளைக்கு தோஷம் படுபடு சுவாகா. இந்த படுபடு அப்படின்னாலே முடிஞ்சு போச்சு. குணப்படுத்து மாடா. அறிவோம் அரணசி அகார மந்திர அகோர சுரூபா அகோர பட்சி இப்பிள்ளைக்கு தோஷம் படுபடு சுவாகா என்று நூற்றி எட்டு முறை ஜெபித்து இந்த தாயத்தை குழந்தையனுடைய கைகளிலே கட்ட வேண்டும். அப்படி கட்டும் பொழுது இந்த குணம் நோயாகப்பட்டது குணமாயிடும். சரி, அப்படி என்னென்ன நோய்க்கு இவர் சொல்கிறாரு? அந்த நோய் என்னன்னு கேட்டால், குழந்தைக்கு உடம்பு வந்து மெலிஞ்சு போயிருக்கும். அது பத்து வயசு குழந்தையாக இருந்தாலும் சரி, பத்து மாதம் குழந்தையாக இருந்தாலும் சரி, குழந்தை மெலிந்து போகும். ஜுரம் என்னும் காய்ச்சல் அடிக்கும். மாவு கரைத்தது போல் மலம் வெளியாகும், பேதியாகும். உருவையே மாற்றும். உடம்பில் சிலந்து கட்டிகள் போல் கட்டிகள் உண்டாகும். வயிறு ஒரே இரைச்சலாயிருக்கும். கை காலு ஃபிக்ஸ் வர மாதிரி இழுக்கும். வயிறு மந்தப்படும். சிறுநீர் சிவப்பாக இருக்கும். கோபமும் அதிகரிக்கும். கை கால்கள் வலி உண்டாகும். இவ்விதமான வியாதிகளுக்கு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய வியாதிகளுக்கு இந்த பரிகாரம் செய்ய நலன் கிடைக்கும். அதிகபட்சமாக குழந்தை பிறந்து பத்தாம் மாதம் பத்தாம் நாள் பத்தாம் மாதம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் வருடத்திலே இந்த குழந்தைக்கு இவ்வாறு நோய் உண்டாகும். அதை தீர்ப்பதற்காக ருத்ர தேவி தேவதை உபாசனை முறைகளையும் அதற்கான தீர்வையும் சொல்லியிருக்கிறேன். ஏப்பா, சக்தி வாய்ந்த ஒரு எந்திர மந்திரம்பா, இதை பயன்படுத்துங்க என்னுடைய சிஷ்யமார்கள். இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். என்னிடத்திலே இருக்கக்கூடிய தேவதை என்ன தேவதை? இது ஒரு இப்போ வந்து என்கிட்ட ஒரு சிஷ்யன் ஒருத்தர் தான், நல்ல சிஷ்யன். அவன் குடும்ப சூழ்நிலை கருதி அவனுக்கு நிறைய ஆலோசனை சொல்லி வாழக்கூடிய முறைகளை வழிவகுத்து, இன்றைக்கி ஏன் இந்த வலைதளத்தில் போடுறேன்னா, இன்னும் இந்த குரு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய என்னை அவன் தவறாக புரிந்து கொண்டு தன் தலையிலே மண்ணை போட்டு கொண்டு தன் வாழ்க்கை தொலைத்து நிற்கிறான் தம்பி தயாநிதி என்பவன்.
அவன் நல்ல ஒரு சிஷ்யந்தான். கடுமையாக நைட்டு மூணு வேலை செய்கிறவன், ஏகப்பட்ட மனநிலையோடு இருக்கிறான். பல குருமார்களை பார்த்து வந்தவன். என்னிடத்திலே வந்து நிறைய இடத்துல வந்து பரிகாரத்துக்கெல்லாம் வந்திருக்கார். நல்ல முறையில் இருந்தார். அவர் கடன் பிரச்சனைக்காக வேண்டி சிறிது காணிக்கை கேட்டப்போ நம்மளால் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை உண்டானதுனால அதில் வருத்தமோ என்னமோ தெரியல. ஆனால் குரு எந்த நேரத்திலும் இருந்தும் இல்லாமலும் கிடைத்தும் கிடைக்காமலும் இருக்கும் பொழுது கூட குருவை சிஷ்யன் நிந்திக்கக்கூடாது, சிஷ்யனை குரு நிந்திக்கக்கூடாது. அந்த அடிப்படையிலே அந்த தயாநிதி என்னும் சிஷ்யன் செய்த தவறினால் நான் பாதிக்கப்படவில்லை. அவனுடைய பேச்சை கேட்டு பல சிஷ்யமார்கள் தவறான வழியிலே போய்விட்டார்கள். அது நல்ல இடத்துல போயிருந்தால் பரவாயில்ல, ஒரு தவறான இடத்துல போயிட்டானுங்க அப்படின்றது கொஞ்சம் வருத்தம் தான் எனக்கு. சரி, இதை நான் சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன், சொல்லக்கூடிய ஒரு சூழலை உண்டாக்கி விட்டார் அவர். அந்த தம்பி நல்ல சிஷ்யந்தான். என்கிட்ட இருக்கக்கூடிய தேவதை காளி தேவதை அல்ல, அவரிடத்திலே இருக்கக்கூடியது அசித்த தேவதை என்று சொல்லியிருக்கிறார். அவரை நான் பார்த்து பிரிந்து ஆறு மாதங்கள் ஆகிறது. மிகப்பெரிய ஒரு குருசானத்திலே ஆன்மீகத்திலே சித்தர் வழியிலே இருக்க இருப்பவர்கள் கூட துல்லியமாக அறிந்திராத ஒரு விஷயத்தை இவர் எப்படி அறிந்தாரோ தெரியவில்லை. இவரிடத்தில் இருக்கக்கூடிய துஷ்ட தேவதை, துஷ்ட தேவதைக்கும் நல்ல தேவதைக்கும் யட்சினி தேவதைகளுக்கும் தெய்வ தேவாதைகளுக்கும் வித்தியாசம் கண்டுணராத என்னுடைய சிஷ்யன், இன்னும் என்னுடைய சிஷ்யன் தான் அவர், பாவம் என்று சொல்லலாம். அவர் இப்படி சொல்லியிருக்கிறார். அது மிகுந்த மன வருத்தம் இல்லை, ஆனால் மன ச மன சஞ்சலம் அடைந்தேன். ஏன்னா அந்த சிஷ்யன் இந்த மாதிரி ஆயிட்டாப்லையே, சொல்கிற வேலையெல்லாம் செய்வார், ரொம்ப நேரங்காலம் பார்க்காம உழைக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர். குரு விசுவாசம் அதீதமானது, பற்றுதலானது. ஏதோ ஒரு பைத்தியக்காரன், ஆமாம், அந்த திசையில் வேலூர் மாவட்டத்தில் ஒரு பைத்தியக்காரன் பேச்சை கேட்டு நம்பி தன்னையும் இழந்தது அவன் தறிகட்டு போய் நிற்கிறாப்புல. கலசம் கட்டி கொடுத்தேன் ஒரு குறிமேடை அமைப்பதற்காக, அதில் சந்தேகப்பட்டு அதை கலைச்சி ஏதோ பண்ணிட்டேன்றான். அதாவது ஒருவன் பசியிலே வறுமையிலே ஒரு குடும்பத்தை வைத்து அல்லல் பண்ணி கொண்டிருக்கிறான். எங்கு கேட்டாலும் பணம் கிடைக்கவில்லை. எப்படி வாழ்வது, தன் பிள்ளைகளை எப்படி வாழ வைப்பது என்று இருக்கக்கூடிய நிலையிலே அவனுடைய கரங்களில் எங்கிருந்த ஒரு கல் ஒன்று வந்து விழுந்தது. அதாவது வீட்டு மேலே கூரை மேலே விழுந்தது. அதை எடுத்து பார்த்தா அந்த கல் வந்து யார் நம்மளை அடிச்சிருப்பான், எந்த விரோதி நம்மளை அடிச்சிருப்பான், இது அவன் மன சஞ்சலத்தில் இருக்கிறானே, வறுமையில் பணம் காசு பொருளாதாரம் இல்லைன்னு வாழ முடியாத ஒரு நிலைமையில் இருக்கிறவன் அந்த கல் வந்து விழுந்த உடனே அந்த கல்லை யாரோ அடிச்சிட்டானேன்னு சொல்லிட்டு ஆபாச வார்த்தையினால் திட்டி அந்த கல்லை எடுத்து வந்த திசையை நோக்கி வீசி எறிஞ்சிட்டான். அது இவன் அந்த தவறான பாதையில் மாற்றி திரிந்த திருத்தி விட்ட அவன் அந்த வழியில் நடந்து வரான். அவன் காலில் போய் இது விழுது. பார்த்தா அது வந்து விலை மதிப்பற்ற, அதாவது விலை மதிப்பான கணக்கிட முடியாத அளவில் ஒரு உயர்ந்த ஒரு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய மதிப்ப மதிப்புற்ற வைரக்கல்லாய் அது மாறிப்போனது. அப்போ வறுமை நிலைமையில் இருக்கக்கூடிய இவன் என்ன பண்ணான், அதை தேடி கண்டுணர்ந்து இது என்ன கல் அப்படின்றத பார்க்காம அவனுடைய அவசர புத்தியினால் கோடி கோடியாக மதிப்புள்ள ஒரு வைரக்கல்லை தூக்கி விசிறி அடிச்சுட்டு கோபத்தோட அவர் போயிட்டு உக்காந்துட்டார். அவர் இன்னும் அப்படி தான் இருக்கிறார். ஆக இந்த வைரமும் அந்த வைரத்தை வீசி எறிந்ததும் தயாநிதி தான். நான் ஒரு காலகட்டத்தில் மன விரக்தியுடன் வாழ்ந்த காலகட்டத்தில் தான் அவர் இருந்தார். இன்றைக்கி நான் ஒரு சேர ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொண்டேன். இந்த நேரத்தில் அந்த என்னுடைய அருமை சீடன், என்னுடைய உண்மையான தம்பி, அவர் இப்படி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கார். இது ஏன் இந்த வலைதளங்களில் பதிவு விடுறோம் அப்படின்னா, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுன்னு அந்த காலத்தில் ஒரு பழமொழி உண்டு. அது செவனே அனுபவிக்கிறார் தம்பி தயாநிதி. வாழ்க வளமுடன். சிவாய நம்ம நம்ம என்னென்னா, இந்த மாதிரி அந்த சிஷ்யனை பற்றி நான் வலைதளத்தில் போட்டால் நான் சாபம் விட்டதற்கு சமமாகிவிடும் என்பதை நான் உணர்கிறேன். அது தவறு. ஆனால் எப்படியாவது புரிந்து கொள்ள மாட்டாரா, திருந்த மாட்டாரா, நல்வழியாவது அவருடைய குழந்தைகளையும் அவருடைய மனைவி மக்களையும் வைத்து வாழக்கூடிய தகுதியை உண்டாக்கி கொள்ள மாட்டாரா? ஒரு வாழ்க்கை இழந்த ஒரு முட்டாள் பைத்தியக்காரன் பேச்சை கேட்டு இவன் குடும்பத்தோடு வாழ்கிற இவன் இப்படி ஆயிட்டானேன்னு வந்து மனசு வருத்தமாக இருக்குது. புரிந்தவர்கள் புரிந்து கொள்ளட்டும். வாழ்க வளமுடன். சிவாய நம்ம தர்மயுத்தம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு நல்ல பதிவுகளெல்லாம் உங்களுக்கு வந்து கொண்டு இருக்கும். அதை பயன்படுத்தி மற்ற மக்களுக்கு தொண்டு செய்து சீரும் சிறப்புமாய் வாழ வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன். சிவாய நம.